பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நாம் தியானம் செய்ய இருக்கிறதான வேத வசனம் இரண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம். ராஜரீக ஆசீர்வாதத்தை பெற அழைக்கப்பட்டவர்களுக்குள் எத்தனை பேர் பொறாமை, வஞ்சகம், கபடம், பகைமை, தீங்கான வார்த்தைகளை பேசுதல் போன்ற அசுத்தங்கள் உடையவர்களாயிருக்கிறார்கள்? மாமிச பலவீனமுள்ளவர்கள் இவைகள் ஏதாவது ஒன்றிலே அல்லது சகலத்திலுமோ எதிர்த்து நிற்க வேண்டியவர்களாயிருக்கின்றனர். இவை எல்லாவற்றிலும் எதிர்த்து தங்களை சுத்திகரித்து கொள்ள மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம் மனிதன ஜீவியத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும், நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும், நம் சிந்தனைகள் அனைத்தும் நிதானிக்கப்பட்டு எவ்வித அசுத்தமில்லாது இருந்து தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.